சென்று அந்த பகுதியை அவர் கைப்பற்றி விட்டு அவர்களையெல்லாம் காப்பாற்றி விட்டு ஒரு சோல்ஜரை காப்பாற்றுவதற்காக அவர் அந்த மறைவிடத்திலிருந்தே வந்ததில் அவர் இன்னொரு குண்டு பாஞ்சு இறந்து போனார். அப்பேற்பட்ட பலிதானங்கள் செய்திருக்கின்றார்கள் நமது இராணுவ வீரர்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் சல்யூட் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் அவர் அதற்காக அவருக்கு பாஸ்துமஸாக, அதாவது இறந்த பிறகு கொடுக்கக்கூடிய உயரிய இராணுவ மெடல், அதாவது பரம்வீர் சக்ரா அவருக்கு கொடுக்கப்பட்டது. கிரனேடு தூக்கி போடுவாங்க, தூக்கி போட்டுட்டு அப்புறம் தான் they will rush to the point. அதனால் கிரனேடியர் யோகேந்திர சிங் யாதவ் அவருக்கு பரம்வீர் சக்ரா கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லை, மேஜர் அதிகாரி அவர்களுக்கு மகாவீர் சக்கரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 12 உயரிய விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மாதிரி உயர்ந்த பலிதானங்கள் செய்திருக்கின்றார்கள் அந்த பகுதியிலே. அந்த குளிரையும் மீறி அந்த உயர்ந்த பகுதியிலே நடந்து செல்வதே கடினமாக இருக்கக்கூடிய பகுதியை, இந்த பகுதியெல்லாம் நாம் காப்பாற்றினால்தான் நமது இந்தியா ஒன்றிணைந்த பாரதமாக திகழும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதை உணர்ந்த மோடி அவர்கள் முந்தானத்து கொடுத்த அந்த பட்ஜெட்டில் பிக்கெஸ்ட் அலோகேஷன் ஃபார் டிஃபென்ஸ் கொடுத்துருக்காங்க. 6.21 lakh crores கொடுத்துருக்காங்க. அதில் வந்து 1,02,000 கோடி ரூபாய் ஆத்ம நிர்பர் ப்ரோக்ராமுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன? ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டு, இந்தியாவுக்குள்ளிருந்து தயாரிக்கப்பட்ட பொருட்களை வாங்குவதற்காக 1 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. அது அப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். இதனால என்ன ஆகும்? எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் ஆகும், வேலை வாய்ப்புகள் பெருகும் என்பதற்காக மோடி அவர்களும் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் 1,02,000 கோடி ரூபாய் உள்நாட்டு டிஃபென்ஸ் பொருட்களை கொள்முதல் செய்வதற்கு ஒதுக்கி இருக்கின்றார்கள். மொத்தத்திலே 1,72,000 கோடி டிஃபென்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட். ஏன்னா ஒரு ஆர்மி வந்து செயல்படணும்னா பொருட்கள் வேணும், எக்யூப்மெண்ட் வேணும். போஃபோர்ஸ் கன் அந்த தருணத்திலே மிக உயர்ந்த பணியை செய்திருக்கின்றது. நாம் எப்படி இராணுவ வீரர்களுக்கு நாம் வணக்கம் செலுத்துகின்றோமோ அதே போல் போஃபோர்ஸ் கன்னுக்கு நாம் வந்து சல்யூட் செய்யணும். ஏன்னா அந்த போஃபோர்ஸ் கன்னை மூலமாக தான், ஏன்னா அதோட டிஸ்டன்ஸு, அதோட ஸ்ட்ரைக்கிங் ரேஞ்சு அதெல்லாம் வந்து பிரமாதமாக இருந்தனால தான் நாம் வெற்றி அடைய முடிந்தது. எனவே இந்த தருணத்திலே நாம் எல்லோரும் இராணுவ வீரர்களுக்கும் அதே போல் இவர் விமானப்படை வீரர்களுக்கும் வணக்கத்தை செலுத்திக் கொண்டு இப்பொழுது அந்த யுத்தத்திலே
நேரடியாக
நேரடியாக பணியாற்றிய எங்களுடைய அணியின் துணைத் தலைவர் திரு வாசுதேவன் அவர்கள் உங்களிடையே சில வார்த்தைகள் கூறுவார்.
வணக்கம் எல்லாருக்கும்.
சத்தமாக பேசு.
வணக்கம் எல்லாருக்கும்.
இங்கிட்டு வா.
நல்லா இருக்கட்டும் சார்.
ஆ
வணக்கம் எல்லாருக்கும். நான் டைகர் ஹில் ஏரியாவில் நான் அப்போ பணிபுரிஞ்சிட்டு இருந்தேன் 1999. ஸோ மே மாதம் அந்த மூமெண்ட் ஆரம்பித்து ஜூலை 26 வரலையும் அந்த வார் நடந்துச்சு. அந்த வார் நேரத்தில் பார்த்தீங்கன்னா 490 ஆஃபீஸர் ப்ளஸ் ஜவான் நம்ம இழந்திருக்கோம். இருந்தாலும் அந்த வாரம் எல்லாருமே யாருமே அந்த என்ன சொல்லலாம், அந்த யூனிஃபார்ம் போட்டதுக்கப்புறம் அந்த பயம் இதெல்லாம் நாங்கள் பார்த்ததே கிடையாது. குளிர், பயம் எதுவுமே தெரியாது எங்களுக்கு. அது ஒன்லி உணர்வு என்னென்னா எப்படி அந்த பாயிண்ட்ஸை நம்ம பிடிப்போம், அது ஒன்று தான் இதாக இருக்குமே, டார்கெட்டாக இருக்குமே தவிர வேறு எதுவுமே ஒன்லி நாட்டுக்காக. அதுதான் அந்த ஒரு உணர்வு தான் நமக்கு இருந்துச்சு. அதனால தான் நம்ம ஜெயிக்க முடிஞ்சிச்சு. மேலேருந்து அவன் கல்லெடுத்து அடித்தா கூட நம்ம செத்துருவோம். அதே மாதிரி ஹைட்டில் அவங்க இருக்காங்க, நம்ம கீழேருந்து போகிறோம். அந்த இதை வந்து நம்மளோட இராணுவம் தான் பண்ண முடியும், வேறு எந்த இராணுவம் பண்ண முடியாது. இந்தியன் இராணுவத்துக்கு அந்த ஸ்கில்னால் அந்த ஸ்கில் நமக்கு வந்து ஒரு உணர்வு வந்துடும். எப்படி ஏக்தா பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு கூட நிறையா ஃபண்டு கொடுத்தாங்க அந்த கார்கில் வாருக்கு. அதனால நம்ம மக்கள் வந்து அந்த ஒரு ஏக்தா பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பானிபட்லேருந்து போகும்போது ரெண்டு பக்கமும் ரோடு வழியாக எங்களுக்கு கிளாப் பண்ணி எங்களை மேலே போகிற வரலையும் ஜம்மு வரலையும் எங்களுக்கு கைத்தட்டி மேலே அனுப்புனாங்க. ஸோ அந்த உணர்வு, நாட்டு பற்றுங்கிறது, பேட்ரியாட்டிசங்கிறது இதுதான். இந்த 490 பேருக்கு நம்ம சல்யூட் பண்ணணும். இந்த கார்கில் வார் இதை வந்து வருஷா வருஷம் நம்ம இப்போ நம்ம எப்படி பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்துலையும் கொண்டாடுறாங்க, அதே மாதிரி வருஷா வருஷம் இதை நம்ம நடத்தணும். இது 25வது வருஷம், அதே மாதிரி 50வது வருஷத்தையும் நம்ம நடத்துவோங்கிறத நான் பெருமையோட தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
மோடி மாதிரி ஆச்சு. ஒன்றாங்க ஒன்று ஒன்றாங்க ஒன்று இல்லை அவர்
வேற சுரேஷ் தான் சொல்கிறீங்களா?
சொல்லுங்க,
சந்திரசேகர் சார், சந்திரசேகர்.
நீங்களும் அந்த பாயிண்ட்ல இருந்தீங்கல்ல, வாங்க கூடி வாங்க.
ஆமாம்,
வாங்க.
இல்லை இல்லை சார், நீங்கள்.
நான் நின்று பேசுறேன். ஆமாங்க, முதல்ல கேட்க தலைவர்களுக்கும் சகோதரிக்கும் நன்றி செலுத்துகிறாங்க எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. 1998 99லேருந்து 26 ஜூலை தான் வெற்றி விழா கொண்டாடினோம் நம்ம. நான் கார்கில் வாரில் முனாபா ஸ்டேட் இருந்தாங்க. முனாபா ஸ்டேட் வந்து கடைசி ரயில்வே ஸ்டேஷன். அப்பொழுது வந்து ராஜஸ்தான்லேருந்து ஒரு வண்டி ஃபுல்லாக பால் அனுப்பிச்சாங்க. அந்த பால் எதுக்கு அனுப்பிச்சாங்கன்னா எங்களுடைய ராணுவ வீரர்களுக்கு, நான் அம்மாவின் பாலை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், உன் அம்மா பால் குடித்ததுக்கு நீ தேசியத்தை காப்பாற்றணும், நாட்டை காப்பாற்றணும். அந்த உணர்வில் ராஜஸ்தான்லேருந்து ட்ரக்கு மூலமாக எங்களுக்கு பால் அனுப்பிச்சிருந்தாங்க. அதன் பிறகு அடல் பிஹாரி வாஜ்பேயி தலைவரும் ஆர்டர் பிறகு ஷூட் ஆன் சைட். முதல்ல வந்து முட்டிக்கு தான் சொன்னோம். ஒரு முறை இன்ஃபார்ம் பண்ணு, அவன் கேட்கலையா, ஷூட் ஆன் சைட்.
அதன் பிறகுதான் வந்துங்க எல்லாமே துணிச்சலாக வந்து இதே பாகிஸ்தான் சொல்லுவான், your order is coming from Delhi, my order is coming from பேக்கெட்டுன்னுவான். ஆனால் வாஜ்பாய் ஐயா தலைமையில், BJP தலைமையில் அரசாங்கம் உருவான காரணத்தால் தான் இன்னைக்கு அகில உலகத்திலையும் இந்தியா தலை நிமிர்ந்து நிற்குது. நானே இன்னைக்கு வந்து ஓய்வு பெற்றாலும் இன்னைக்கு கூட நான் துடிப்புடன் இருக்கிறேன். ஒரே ஒரு பைசா வாங்க நான் திரும்ப ரெடியாக இருக்க போத்துக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த நல்ல ஒரு சமுதாயத்துக்கு நம்ம மதிப்பு கொடுத்துறாங்க, இதில் சந்தேகமே இல்லை. கார்கில்ல இறந்தவர்களுக்கு வீர வணக்கம். நான் நன்றி செலுத்தி அனைவருக்கும் பாராட்டு தெரிவிக்க வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
சூப்பர்.
முக்கியமாக வந்து இது ஒன் வெல்ஃபேர் மெஷர்.
சுரேஷ்
இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், இல்லை இல்லை
ரெண்டு வார்த்தை பேசுங்க. நீங்கள் அங்கே இருந்தீங்கல்ல?
பேசு, நீ அங்கிருந்தே பேசு.
இல்லை, நான் இங்கே தாம்பரத்தில் தான் சார்.
சரி சரி,
நான் வந்து இங்கே இருந்த சப்போர்ட் சர்வீஸ் தான்.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப உணர்வுபூர்வமாக அவங்க சொன்னாங்க. பால் அனுப்புறது மிலிட்ரிக்கு, நீங்கள் தேசியத்தில் இந்த தேசத்தில் உங்கள் தாய்மார்கிட்ட குடித்த தாய்ப்பாலை ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்போ தாய்நாடை ஞாபகம் வச்சுக்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. பாகிஸ்தான் எவ்வளோ ரவுடித்தனமான மிலிட்ரிங்கிறத சொன்னார். எங்கள் ஆர்டர் எங்கள் பாக்கெட்டில் இருக்குது, உங்கள் ஆர்டர் டெல்லியிலேருந்து வரணும்னு. அப்போ PM வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆர்டர் கொடுத்ததுனால தான் நம்ம அதில் வெற்றி பெற முடிஞ்சது அப்படிங்கிறத சொன்னாங்க. அவர் வாசுதேவன் சொன்னது ரொம்ப அழகு. அவங்க பானிபட்டிலேருந்து போகிற தூரம் ஏறத்தாழ அங்கேருந்து ஒரு 1000 கிலோமீட்டர் போகிறாங்கன்னா போகிற வழியெல்லாம் கைதட்டி நம்ம மிலிட்ரி போருக்கு போகிறாங்க அப்படிங்கிற ரெண்டு பக்கம் மக்கள் நின்று கைதட்டி அனுப்புறது, அந்த காட்சியை நம்ம கற்பனை பண்ணோம்னா எந்த அளவுக்கு ஒரு பெருமிதமும் அந்த தியாகமும் நமக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த மாதிரி தியாகங்கள்லாம் தமிழ்நாட்டில் தெரியாது. பொதுவாக மிலிட்ரியில் போகிறவங்க, இராணுவத்தில் போகிறவங்க இங்கே நம்ம ஊரில் வந்து வேறு மாதிரி தான் பார்க்குறாங்க. ஏன்னா இங்கே ஒரு பிரிவினைவாதம் பேசுகிறது, தேசத்தினுடைய புகழை பேச மறுக்கிறது, தேசங்கிறத ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்னு சொல்கிறதுக்கே ஒரு நாடகம் போடுற ஒரு கட்சிகள் ஆட்சியில் இருக்கிற இந்த ஊரில் அது கிடையாது. சில இராணுவ நண்பர்கள் எனக்கே சொல்லுவாங்க, யோ நாங்கள் அந்த தமிழ்நாட்டை தாண்டி போன பிறகுதான் ட்ரெயினில் எங்களுக்கெல்லாம் மரியாதையே கிடைக்கும், நம்ம ஊரில் அந்த மரியாதை கிடைக்காது, அங்கிட்டு போக போக எங்களை கடவுளாக பார்ப்பாங்க மக்கள்பாங்க. அது இவங்க சொல்கிற தியாகத்தெல்லாம் பார்க்கும்போது நம்ம அதெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால்
1 ரேங்க் 1 பென்ஷன் 53,000 கோடி சொல்லுங்க சார்.
25ண்ணே,
என்ன ஏதாவது
25வது 25 எல்லா விழாலையும் கலந்துருப்பாங்க. இதே மாடியில் இதே மாதிரி நிகழ்ச்சியில் அவங்க ஏற்கனவே பங்கேற்றிருக்காங்க.
3 வாட்டி
ஊரில் இல்லைங்கிறதுனால அவங்க கலந்துக்கலாம். ரைட்டா?
காலைல சொல்லிட்டு
டெல்லியில் இருக்கான்.
அது எதுக்கு ஊரில் இல்லைண்ணே?
எங்கள்கிட்ட பக்கம் சொல்லிட்டு தான் போனார்.
வேறு ஏதாவது கொஸ்டின் இருக்கா? முக்கியமான கேள்வி கேட்டிருக்கீங்க.
One rank one pension 53,000 crores கொடுத்துருக்காங்க.
மெஷர்ஸ் மோடிக்கு
அது வந்து ஒரு பெரிய சாதனை. அது வந்து ஒரு வேகம் கொடுக்குது. நம்ம இராணுவத்தில் சேர்ந்து வேலை பார்க்க வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்தை இளைஞர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதற்கு பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலே நடந்து கொண்டிருக்கின்ற மோடி அவர்களின் ஆட்சிக்கு நன்றி செலுத்துவதிலே நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா எக்ஸர்வீஸ்மேன் அணி என்ற முறையிலே ஓஆர்ஓபிக்கு அருமையான, அதாவது 82ல் ரிட்டையர் ஆகியிருப்பாங்க.
கைதட்ட கைதட்ட கைதட்ட.
2016க்கு முன்னாடி 3000 ரூபா தான் பென்ஷன் இருக்கும். ஆனால் இப்போ 30,000 ரூபா. யோசிச்சு பாருங்கள். So life has become very good எக்ஸர்வீஸ்மேனுக்கு.
இந்த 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 சலுகைக்காக முன்னாள் இராணுவ வீரர்கள் ஏறத்தாழ 30 ஆண்டுகளாக போராடிட்டு இருந்தாங்க.
11 கோடி தான் கொடுத்தார் சிதம்பரம்.
எந்த கவர்மெண்ட்டும் செய்யாததை பாரத பிரதமர் narendra modi அவர்கள் கொண்டு வந்தாங்க, சாதிச்சாங்க. வேற ஏதாவது கொஸ்டின் இருக்கா?
இல்ல, இப்போ 527 பேர் இதுல இறந்திருக்காங்க, உயிர் தியாகம் பண்ணிருக்காங்க. அதுல தமிழர்கள் எவ்வளவு பேர் இருந்தாங்க? அவங்களோட குடும்பத்துக்கு ஏதாவது உதவிகள் தேவையா? ஏன்னா சாய்நாத்துங்கிற ஒரு குரூப் கேப்டனை வந்து இப்ப அங்க போர் நினைவு சின்னத்துல அவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, இராணுவத்தில் கரெக்ட் தமிழர்கள் எவ்வளோன்னு எனக்கு கணக்கு தெரியாது.
அந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு தேவை இருக்கா?
பட் எல்லா என்னென்ன காம்பன்சேஷன் அந்த டயத்தில் 1999ல் இருந்துச்சோ நிச்சயமாக கொடுத்துருப்பாங்க.
மேஜர்
இப்போ பார்த்தீங்கன்னா அக்னிவீர் ஒருத்தர் இறந்து போனார், அஜய் சிங்னு பேர். ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் ஒரு பைசாவும் கொடுக்கலன்னு சொன்னார். பட் எங்களது மரியாதைக்குரிய இராணுவ மந்திரி என்ன சொன்னார், ராஜ்நாத் சிங் அவர்கள், 98 லட்சம் ரூபாய் பட்டுவாடா செய்யப்பட்டுள்ளது. அதையும் அவர் என்ன ராகுல் காந்தி பொய் சொன்னாருன்னு சொன்னார். ஸோ பாராளுமன்றத்தில் எப்போதுமே உண்மையை பேச வேண்டும்.
இங்கே இருந்தாங்க.
ராஜ்நாத் சிங் அவர்கள் சொன்னது போல 98 லட்சம் ரூபாய் அந்த அக்னி வீரருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. காஷ்மீரிலே நடைபெற்ற அந்த குண்டு வெடிப்பில் அவர் உயிர் நீத்தார். அவருக்கு இன்சூரன்ஸ் காம்பன்சேஷன் மற்றும் கிராஜுவிட்டி கொடுத்து 98 லட்சம். அதுபோக பாக்கி பணம் டோட்டலாக 1 crore 67 lakhs. So அதே போல் இந்த உயிர் நீத்த 527 போர் வீரர்களுக்கும் அந்த டயத்தில் 1999ல் இருந்த அனைத்து சலுகைகளும் அனைத்து காம்பன்சேஷனும் எல்லா இன்சூரன்ஸு, கிராஜுவிட்டி, பிஎஃப் எல்லாம் நிச்சயமாக கொடுத்துருப்பார்கள் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை. டேட்டா என்கிட்ட கிடையாது. நிச்சயமாக இல்லாட்டி இவ்வளோ தூரம் ஆர்மியில் சேர்றது, ஏன்னா அக்னிவீர் சேர்றதுக்கு சும்மா 3000 பேர் தான் ஏர்ஃபோர்ஸில் அப்ளை பண்ணவங்க, விண்ணப்பம் தெரிவித்தவர்கள் 7.5 லட்சம் பேர்.
ஓகே
யோசிச்சு பாருங்க, 7.5 லட்சம் பேர் 3000 வேக்கன்சி ஏர்ஃபோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க.
7 லட்சம்.
அவ்வளோ தூரத்துக்கு ஈர்ப்பு இருக்கின்றது இராணுவத்தின் மேலே. ஏன் காரணம்னா நல்ல நல்ல சம்பளம், அது மட்டும் இல்லை ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸு, அருமையான ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸு, உலகத்திலேயே சிறந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் டிஃபென்ஸுக்கு கொடுக்கக்கூடிய தலைவர் narendra modi அவர்களே என்பதிலே கூறிக்கொள்ள நாங்கள் பெருமை அடைகின்றோம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஓகே, 527 பேர் சொன்னீங்க. இதில் ஒரு சின்ன ஒரு நிமிடம் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். வாஜ்பாய் ஐயா அவர்கள் முப்படை தளபதிகளை கூப்பிட்டு, நம்ம வெற்றி பெற்றுட்டோம், ஆனால் 527 பேர் இறந்துட்டாங்களே, எப்படி இது சாத்தியம், ஏன் இவ்வளோ பேர் இறந்தாங்கன்னு வருத்தப்பட்டிருக்காரு. அப்போ விமானப்படையில் ஒரு உயர்ந்த இடத்துல எல்லா சீதோஷண நிலைகளையும் ஏற்று பறக்கக்கூடிய, உடனடியாக பறக்கக்கூடிய விமானங்கள், போர் விமானங்கள் நம்மகிட்ட இல்லைன்னு அவங்க சொன்ன அடிப்படையில் தான் உலகளாவிய டெண்டர் போட்டார் வாஜ்பாய் அவர்கள், அதிநவீன விமானம் வேணும்னு சொல்லி. ஆனால் அதற்கு அடுத்து காங்கிரஸ் ஆட்சிகள்லாம் வரும் பொழுது அந்த விமானம் வாங்குற திட்டத்தையே அவங்க குடும்பத்தில் அவங்க நண்பர் ஒருத்தர் அந்த விமானத்தை வாங்கணுங்கிறதுக்காகவே கடைசி வரைக்கும் தள்ளி தள்ளி கொண்டு போய் விமானமே வாங்காமல் விட்டது தான் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி. பாரத பிரதமர் வந்தார், ரஃபேல் விமானம் வந்துச்சு. இன்றைக்கு உலகத்தினுடைய விமானப்படையினுடைய சக்தி நம்ம மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கோம். நேற்றைக்கு கூட பாருங்க, ரஷ்யாவிலிருந்து ஹைப்பர்சோனிக் மிசைல் வருது, 120 மிசைல் வருது. வெளிப்படையான ஆர்டர், வெளிப்படையான தன்மை நம்ம மோடி அவர்கள் வந்த பிறகுதான் இதெல்லாம் சாத்தியமாச்சு. ஒரு நவீன விமானம் கூட வாங்காத அரசு இன்றைக்கு நம்ம இராணுவ வீரர்களை பற்றியும் பார்லிமெண்ட்ல பேசுறதெல்லாம் வேடிக்கையானது, நகைப்புக்குரியது.
தமிழ்நாட்டுல ராணுவ வீரர்களுக்கு மரியாதை இல்லைன்னு சொன்னீங்க.
நீங்க கேட்கிற கேள்வியை சரியா புரிஞ்சுக்கல. மரியாதை என்பது அந்த இராணுவ வீரருடைய அந்த உயர்ந்த புகழ்மிக்க தன்மையை நம்ம மக்கள் தமிழ்நாட்டை எங்களுக்கு புரிஞ்சிக்கல. ஒரு ட்ரெயினில் இடம் இல்லாட கூடி உட்கார இடம் கொடுக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் தமிழ்நாட்டை விட்டு தாண்டி போகும்போது எங்களுக்குரிய கௌரவம் வேற மாதிரி நாங்கள் பார்க்குறோம். ஏன் தமிழ்நாடு இப்படி இருக்குன்னு சில இராணுவ வீரர் நண்பர்கள், என் கூட இருந்த மணிமுத்துன்னு சில நண்பர்கள்லாம் என்கிட்ட பலமுறை விவாதம் பண்ணியிருக்காங்க.
அதுக்கு காரணம் என்ன?
காரணம் வார பார்க்கலங்க,
அது காரணம் என்ன? நம்ம
வார் பார்க்கல.
இங்கே வார பார்க்கல நம்ம.
தேசியத்தை பற்றி பார்க்க இவங்க சொன்ன விஷயம் உண்மையான நுட்பமான விஷயம். வாருன்னு எப்படி இருக்கும், பாதிப்பு எப்படி இருக்கும் நம்ம பார்த்ததில்லை. அது அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, அந்த பதிலை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு காரணம் என்ன? நம்ம வந்து தேசியத்தை பற்றி பேசுனா இங்கே இருக்கிற எம்பி அவர் பேர் என்ன, ராசா சொல்கிறாரு, நாங்கள் எல்லாம் தனித்தனி தான், எல்லாம் சேர்ந்தாதான் ஒரு நாடு, இது இந்தியாங்கிறதே கிடையாதுன்னு பேசுகிற ஆட்கள் இருக்கிறதுனால தான் இந்த உண்மையான அந்த இராணுவ வீரருடைய தியாகம் இங்கே புரிய மாட்டேங்குது. ஓகேடா,
திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க பட்ஜெட்டை கண்டனம்.
அவங்களுக்கு பொழுது போகலைங்க. ஒரு மாநிலத்தை ஆளுகிற கட்சி அவங்களே ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிடுவாங்க. 48 லட்சம் கோடியில் எத்தனை லட்சம் கோடி நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைக்குதுன்னு தான் ஒரு முதலமைச்சரும் இங்கே இருக்கிற நிதியமைச்சரும் கணக்கு போட்டு பார்க்கணும். தமிழ்நாடு பேர் வரலன்னா ஏறத்தாழ 18 மாநிலங்களோட பேர் வரல. 18 மாநிலங்களும் புறக்கணிக்கிறதா ஒரு தவறான ஒரு கருத்தை மக்கள்கிட்ட பருத்தி மக்களை ஏமாத்துறதுக்கு, மோசடி பண்ணுறதுக்கு மறுபடியும் ஒரு ஆர்ப்பாட்டம்னு அறிவிச்சிருக்காங்க. இது என்ன வேடிக்கை? ஒரு ஆளுகிற அரசாங்கமே ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்களாம். கேட்டால் பட்ஜெட்டில் உனக்கு என்ன இல்லை, இன்னைக்கு பட்ஜெட்ல வந்து 1 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, பயிற்சி, திறன் மேம்பாடுனா தமிழ்நாடு இருக்க போறாங்க. முத்ரா கடன் திட்டம் 20 லட்சம் உயர்த்தினா தமிழ்நாடும் பெற போறாங்க. ஏற்கனவே இருக்கிற 100 நாள் வேலை திட்டத்தை அதிகப்படுத்துங்கன்னு கேள்வி கேட்குறீங்க. 100 நாள் வேலை திட்டத்துக்கு ஏறத்தாழ 89 லட்சம் பேர் பதிஞ்சு வச்சிருக்காங்க. 69 லட்சம் பேர் ரெகுலராக ஒர்க் பண்றாங்க. 69 லட்சம் பேருக்கும் அவங்க அக்கௌண்ட்ல பணம் போடுறது மத்திய அரசு. தமிழ்நாடு அரசு ஒரு பைசா கொடுக்கல. 242 ரூபா சம்பளம்னா மத்திய அரசு கொடுத்துட்டு இருக்கு. என்ன இல்லை இங்க முத்ரா கடன் மட்டும் இல்லை, இன்னைக்கு நீங்க எரிவாயு கனெக்ஷன் கொடுத்த 37 லட்சம் பேருக்கு மானியத்துலனா மத்திய அரசு கொடுக்குது. 42 லட்சம் விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் ஆண்டு கொடுக்குதுன்னா மத்திய அரசு கொடுக்குது. இங்க 20 லட்சம் 20 கிலோ அரிசி 30 கிலோ அரிசின்னு இலவச அரிசி கொடுக்குறோம். ஆண்டுக்கு 38 லட்சம் டன் கொடுக்குறோம் இலவசமா, ஒரு பைசா தமிழ்நாட்டில் வாங்காம. இதெல்லாம் இல்லையா? எல்லா ரயில்வே திட்டங்களுக்கு திமுகவும் காங்கிரஸ் கூட்டணியும் 10 ஆண்டு ஆட்சியில் இருந்தாங்க.
6000 கோடி.
மொத்தம் ஒதுக்கின தொகை 5465 கோடி. ஆனால் BJP ஆட்சி, மோடி அவருடைய கவர்மெண்ட் வந்து கடந்த 23க்கு முன்னாடி வரைக்கும் Tamil Nadu section, not southern railway, தமிழ்நாடுக்கு மட்டும் 22,600 கோடி கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டு 6,342 கோடி இன்னைக்கு நம்ம ரயில்வே துறை அமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு. அப்ப 28,400 கோடி கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் இல்லை இல்லைன்னு பொய் சொல்லி மக்களை ஏமாத்தி உங்க ஏமாத்து நாடகத்தை பெருசா காட்டுறதுக்காக மீடியால காட்டுவீங்க, பேப்பர்ல போடுவீங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணா இன்னும் பெருசாகும்ல. நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போக முடியாத முதலமைச்சர் இன்னும் இப்பதான் புறக்கணிக்கிறாங்கிறாரு. 2 வருஷமா அவர் போகல. நிதி ஆயோக்னா என்ன? எல்லா மாநில முதலமைச்சர்களும் ஒன்னா உட்காந்து பேசுற இடம். அங்க அரசியலுக்கு வேலை இல்லை. எல்லா மாநிலத்தினுடைய நிதி அமைச்சர்களும் உட்காரணும், நிதித்துறை அதிகாரிகளும் உட்காரணும். அடுத்து இந்த ஒரு ஆண்டுக்கு உங்க மாநிலத்துக்கு என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, என்ன வேணும், என்னென்ன திட்டம் கொண்டு வர போறீங்க எல்லாம் பேசக்கூடிய இடத்தை புறக்கணிக்கிற ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வேணுமா? இது மக்களை ஏமாத்துற போராட்டம். ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. ஆ thanks sir.
சரி, ப்ரெஸ் நோட்டு.
எல்லாருக்கும் காஃபி டிஃபன் இருக்கு.
ஆ, சரி.